Hi friends, இன்னைக்கு தினை payasam தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு அரை கப் தினையை எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. தினை வறுபடும் போதே நல்ல வாசம் வரும். வாசம் வந்ததுக்கப்புறம் நம்ம வேறு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு வறுபட்டால் போதுமானது. கூடவே கால் கப் பாசிப்பருப்பை வறுத்து சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம வறுத்து வச்சுருக்க தினையையும் பாசிப்பருப்பையும் கழுவி ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. இப்போ மூணு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி விசில் விட்டு தான் வேக வைக்க போகிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா குழைவாக வெந்து வந்திருக்கணும். அப்போ தான் பாயாசத்துக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே ஒரு கப் வெல்லத்தை சேர்த்துக்கலாம். கரண்டியை வச்சு நல்லா தொழவி விடுங்க. கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சு வரட்டும். சுவைக்காக ஒரு சிட்டிக்கை அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதிக அளவு சேர்க்க வேண்டாம். தினை payasam ரெடி ஆகிட்டுருக்கு. ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். நம்ம ஏற்கனவே குழைய வேக வச்சு எடுத்துருக்கிறதுனால கொஞ்ச நேரம் கொதிச்சா போதுமானது. இப்போ இது கூடவே ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், வெல்லமும் நல்லா கரைஞ்சிடுச்சு. payasam நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ அரை கப் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காய் பாலாகவும் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா தேங்காய் துருவலாகவும் சேர்த்துக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு கைப்பிடி அளவு ட்ரை நட்ஸை நெய்யில் வறுத்து சேர்த்துக்கோங்க. நல்லா தொழவி விட்டுருங்க. சூப்பரான தினை payasam ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.